Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, உங்கள் பெயரை நீக்கிட்டாங்க, உடனே செக் பண்ணிக்கோங்க. நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்கள் அதிர்ச்சி. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நூறு நாள் வேலை திட்டத்தில் இருந்து இருபத்தி மூன்று லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்தி இருபத்தி ஏழு பயனாளிகளை மத்திய அரசு நீக்கியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் நூறு நாள் வேலை திட்டம் நாடு முழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்பட்டு வருகிறது. இதற்கு ஒதுக்கப்படும் நிதி அளவும் பெரிய அளவில் சரிவை சந்தித்து உள்ளது. முறையான சம்பளம் இல்லை, போதிய நிதி ஒதுக்கீடு இல்லை என்று மக்கள் புலம்பி வருகின்றனர். இப்படிப்பட்ட சூழலில்தான் நூறு நாள் வேலை திட்டத்தில் இருந்து இருபத்தி மூன்று லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்தி இருபத்தி ஏழு பயனாளிகளை மத்திய அரசு நீக்கியுள்ளது. அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் ஆறு லட்சத்து பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி பத்து பயனாளிகள் நீக்கப்பட்டுள்ளனர். இதன் மூலம் தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை பார்க்கும் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அடுத்தபடியாக பீகாரில் நான்கு லட்சத்து ஐம்பத்தாறாயிரத்தி நான்கு பேரும், சத்தீஸ்கரில் மூன்று லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து பயனாளிகளும் நீக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் நூறு நாள் வேலை திட்டத்தில் இருந்து எட்டு கோடிக்கும் அதிகமான பதிவு செய்யப்பட்ட தொழிலாளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் இருபது புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதம் பேர் நீக்கப்பட்டுள்ளனர். இது கடந்த ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவு நீக்கம் இது. இந்நிலையில் நூறு நாள் வேலை திட்டம் நாடு முழுக்க பாதிக்கப்பட்டு வருகிறது. இதற்கு ஒதுக்கப்படும் நிதி அளவும் பெரிய அளவில் சரிவை சந்தித்து உள்ளது. முறையான சம்பளம் இல்லை, போதிய நிதி ஒதுக்கீடு இல்லை என்று மக்கள் புலம்பி வருகின்றனர். இப்படிப்பட்ட சூழலில்தான் நூறு நாள் வேலை திட்டத்தில் இருந்து இருபத்தி மூன்று லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்தி இருபத்தி ஏழு பயனாளிகளை மத்திய அரசு நீக்கியுள்ளது. இவை அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் ஆறு லட்சத்து பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி பத்து பேரும், பீகாரில் நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி நான்கு பேரும், சத்தீஸ்கரில் மூன்று லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து பயனாளிகளும் நீக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.